Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டு, magalir urimai thogai பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டு தமிழ்நாடு Government லேருந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்றதை கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், magalir urimai thogai திட்டம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், ரீசெண்டாக நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதன்படி பார்த்திங்கன்னா கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக, ஓகேவா, இப்போ ரீசெண்டாக கொடுத்தது இரண்டாம் கட்டம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ magalir urimai thogai வந்து புதுசாக வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? இதன் மா இதை சேர்த்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொடுத்தது, இப்போ கொடுத்தது, இப்போ கரண்ட்டில் வாங்கின்னு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி முப்பது கோடி பேர் நம்ம தமிழ்நாட்டில் வந்து magalir urimai thogai வந்து வாங்கின்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மெசேஜ் வந்து போயிருக்கு. அதாவது வந்து magalir urimai thogai வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. மா இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அல்ல, தங்களின் உரிமைத்தொகை அப்படின்ட்டு மெசேஜஸ் வந்து போயிருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்குமே வந்து வந்திருக்கும். சரிங்களா? நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கும் பேமெண்ட்டும் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த வாட்டி magalir urimai thogai பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே டிசம்பர் பன்னிரெண்டு அந்த மாதிரி டேட்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி magalir urimai thogai பார்த்திங்கன்னா மேல்முறையீடும் வந்து செய்யலாம். இப்போ ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேல்முறையீடும் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பதினோரு லட்சம் பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு இல்லையா, அவங்க வந்து மேல்முறையீடும் வந்து செய்யலாம். அது வந்து எப்படி அப்படின்னா கோட்டாட்சியர் இருக்கார் இல்லையா, அந்தந்த ஏரியாக்குன்ட்டு கோட்டாட்சியர் வந்து இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி, அப்போ வந்து ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகேவா? இந்த வாட்டி எப்படி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஆனால் மேல்முறையீடு பண்ணுற ஆப்ஷன் தகுதியான நபர்களாக நீங்கள் இருந்தும் வரலை, அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு ஓகே ஆயும் உங்களுக்கு வந்து வரலைன்னா நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரீ அப்ளை வந்து பண்ண முடியுமா அப்படின்றத வந்து அதுதான் முதல்வர் முதலமைச்சர் தான் வந்து முடிவு பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். மேல்முறையீடு வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இதை வந்து இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. மேல்முறையீடு பண்ணுறதுக்கோ இல்லை வந்து திரும்பவும் apply பண்ணுறதுக்கோ ஏதாச்சும் ஆப்ஷன் வந்தால் கண்டிப்பாக நானே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.